கனடாவுக்கு செல்ல முயற்சித்த ஈழத்தமிழர்கள் இருவர் கட்டுநாயக்க விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளனர். போலியான கடவுச்சீட்டு மூலம் கனடா செல்ல முற்பட்ட மட்டக்களப்பு மற்றும் வவுனியாவைச் சேர்ந்த இருவரே நேற்று கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையின் அடிப்படையில் போலி ஆவணங்கள் தயாரித்த யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அவர் கனடாவில் குடியுரிமை பெற்றவர் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பில் வசிக்கும் நாற்பத்தேழு வயதையுடைய மற்றும் வவுனியாவில் வசிக்கும் முப்பத்தேழு வயதையுடைய இருவர் இ கே அறுநூற்று நாற்பத்தி எட்டு என்ற விமானத்தில் துபாய் ஊடாக கனடா செல்வதற்காக நேற்று காலை கட்டுநாயக்க விமான நிலையத்தை சென்றனர். போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்திய இருவரையும் கட்டுநாயக்க விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினர் கைது செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதனையடுத்து அவர்களிடம் நடத்திய விசாரணையில் கடவுச்சீட்டுகளை தயாரித்தவர் நீர்கொழும்பு சுற்றுலா விடுதியில் தங்கியிருப்பது தெரிய வந்ததை அடுத்து குற்றப்புலனாய்வு பிரிவினர் அந்த ஹோட்டலை சுற்றி வளைத்து அவரை கைது செய்தனர். யாழ்ப்பாணம் சண்டிலிப்பாய் பகுதியினைச் சேர்ந்த நாற்பத்தேழு வயதை கூடிய தமிழர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். ஈழத்தமிழரான குறித்த கனேடிய பிரஜையிடம் ஏழு போலியான இலங்கை கடவுச்சீட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் ஐந்து பேருக்கான கனேடிய வதிவிட விசாவையும் அவரிடமிருந்து கண்டுபிடிக்க குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகள் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். மேலும் இந்தியன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான பத்து அச்சிடப்படாத போர்டிங் அட்டைகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் கனடாவில் தங்கியிருப்பதற்கு பயன்படுத்தப்பட்ட மூன்று குடியிருப்பு அட்டைகளும் குற்றப்புலனாய்வு திணைக்கள அதிகாரிகளால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் மூவரும் இன்று நீர்கொழும்பு நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட உள்ளனர்.